எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு வங்கி கணக்கு எப்படி பிரான்ஸில் திறப்பது என்பதை பார்ப்போம். அதுக்குரிய ஒரு உரையாடல் தான் இது. அது மட்டுமின்றி நாங்கள் இந்த என்னென்ன ஆவணங்கள் கேட்பாங்க, அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க என்றதை இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். யா, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் வந்து ஒரு விண்ணப்பதாரர், அதாவது ஒரு ஒரு demandeur என்று சொல்லுவோம் பிரெஞ்சில், demandeur. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா demandeur மற்றும் ஒரு வங்கியாளருக்கிடையே நடக்க போகிற ஒரு உரையாடல் இது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த demandeur வந்து போய் கேட்குறார். ஓகே, ஒரு பேங்க்கில் போய் என்ன என்னென்ன வேணும், நான் ஒரு பேங்க் ஒன்று திறக்க போகிறேன் மற்றும் என்னென்ன வேணும் என்ற மாதிரி ஒரு உரையாடல் தான். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, பியான். அப்போ தொடங்குவோம். ம் இப்போ முதல் அவர் போய் கேட்குறார், ம் வணக்கம், நான் ஒரு வங்கி கணக்கை திறக்க விரும்புகிறேன். இங்கே நீங்களால் நீங்கள் எனக்கு உதவ முடியுமா, உங்களால் எனக்கு உதவ முடியுமான்னு கேட்குறேன். ஓகே, அதை அதை எப்படி சொல்கிறோன்னு பார்ப்போம். Bonjour, je voudrais ouvrir un compte bancaire. Pouvez-vous m'aider? இன்னொரு முறை சொல்கிறேன். Bonjour, je voudrais ouvrir un compte bancaire. Pouvez-vous m'aider? Okay, voilà. Bonjour என்றால் நாங்கள் எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் சரி கட்டாயம் வணக்கம் சொல்ல வேண்டும். ஓகே, bonjour அது வந்து ஒரு மரியாதை குறைவாக பார்ப்பாங்க இல்லாட்டி. அப்போ எப்பவும் தொடங்கும் பொழுது bonjour சொல்லி தான் தொடங்கணும், எந்த கடைக்கு போனாலும் சரி. ஓகே, bonjour. அதுக்கு பிறகு je voudrais என்றால் நான் விரும்புகிறேன். நீங்கள் மரியாதையாக கேட்கும் பொழுது நீங்கள் இதை பயன்படுத்தலாம். Je voudrais, je voudrais ouvrir. Ouvrir என்றால் திறத்தல், இங்கே திறக்கிறது. Ouvrir un compte bancaire, ஒரு பேங்க் அக்கவுண்ட், இங்கே ஒரு வங்கி கணக்கு. Compte என்றால் அக்கவுண்ட், bancaire வங்கி. Pouvez-vous m'aider? Pouvez-vous m'aider? ஏன்னா வந்து உங்களால் எனக்கு உதவ முடியுமா? ஆங்கிலத்தில் சொல்ல போனால் can you help me? Okay, bien. அப்போ அதற்கு அவர் பதிலாக என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். Bien sûr, vous avez une pièce d'identité avec vous? Bien sûr, vous avez une pièce d'identité avec vous என்று கேட்கிறார். ஓகே, அப்போ நிச்சயமாக உங்களிடம் ஒரு அடையாள ஆவணம் இருக்கிறதா என்று கேட்கிறார். ஓகே, ஒரு அடையாள ஆவணம், அடையாள அட்டை, ஒரு பாஸ்போர்ட், அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம். ஓகே, voilà. அப்போ அதற்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். Oui, j'ai mon passeport. Il faut d'autres documents?
Oui, j'ai mon passeport. Il faut d'autres documents. Okay, voilà. அதற்கு பதிலாக சொல்றார், ஆம், என்னிடம் ஒரு பாஸ்போர்ட் உள்ளது, மற்ற ஆவணங்கள் தேவைப்படுகிறதா என்று கேட்கிறார். ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் இந்த உரையாடல் எல்லாமே வந்து நீங்கள் இயல்பாக பேசுவதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய மாதிரி தான் நான் அமைச்சிருக்கிறேன் இந்த உரையாடல்கள் எல்லாமே. ஓகே, இன்னொன்று வந்து இந்த பாட புத்தகத்தில் படிக்கிற மாதிரி நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் பிரெஞ்சு பேசுவதில்லை. இந்த கேள்விகளை பார்த்தீங்கன்னா கூட இது வந்து நாங்கள் இயல்பாக ஒரு அன்றாட வாழ்க்கையில் இப்படி தான் நாங்கள் பேசுவோம் பிரெஞ்சு. ஓகே, அப்போ il faut d'autres documents என்று கேட்கிறார். இப்போ இந்த il faut என்று பார்த்தீங்கன்னா, il faut என்றால் வந்து அவசியம், வேண்டும் என்றதை குறிக்குது. ஆங்கிலத்தில் சொன்னோம்னா மஸ்ட் என்றதை சொல்லப்படும். Okay, il faut d'autres documents, வேறு ஆவணங்கள் தேவைப்படுகிறதா, வேறு ஆவணங்கள் வேண்டுமா என்ற மாதிரி கேட்கிறார். ஓகே, அப்போ அதற்கு பாங்கியே வங்கியாளர் என்ன சொல்றாரு பார்ப்போம். Oui, nous avons besoin d'un justificatif de domicile récent et d'une preuve de revenu. Okay, இன்னொரு வாசிக்கிறேன். Oui, nous avons aussi besoin d'un justificatif de domicile récent et d'une preuve de revenu. D'accord? Voilà. இப்போ இந்த முதல்ல நாங்கள் உங்களுக்கு இந்த வித்தியாசமான சொற்களை முதல்ல பார்ப்போம். இங்கே இப்போ இது justificatif de domicile. Justificatif de domicile. அது என்னென்றால் வந்து justificatif என்றால் ஒரு சான்றிதழ். நீங்கள் ஒரு அத்தாட்சி மாதிரி காட்டுறது. ஓகே, அப்போ justificatif de domicile, நீங்கள் வசிப்பிட சான்றிதழ் அர்த்தம். Justificatif de domicile. இப்போ அதை என்ன மாதிரி என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில், இல்லாட்டி உங்களுடைய டெலிஃபோன் பில், அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் justificatif de domicile சொல்லுவோம். ஓகே, இன்னொன்று போட்டிருக்காங்க ரேசன் எழுதியிருக்கிறேன். ரேசன் என்றால் வந்து சமீபத்திய. ஓகே, ஒரு ஒரு மூன்று மாத காலம், ஒரு நாலு மாத காலத்துக்கு கிடையே நடந்த ஒரு கிடைத்த ஒரு ஒரு சான்றிதழ். ஓகே, ஓகே, அடுத்து et d'une preuve de revenu, et d'une preuve de revenu. Preuve என்று பார்த்தீங்கன்னா பிரெஞ்சில் வந்து ப்ரூஃப் என்ற அர்த்தம். ப்ரெவ் என்றால் ப்ரூஃப். அப்போ ஒரு சம்பள ப்ரூஃப், சம்பள ப்ரூஃப் என்றால் ஒரு சம்பள அத்தாட்சி, சம்பள சான்றிதழ். பார்த்தீங்கன்னா உங்களுடைய பே ஷீட், பே ஷீட்டாக இருக்கலாம். ஓகே, இல்லாட்டி உங்களுடைய ஒரு வேலை ஒப்பந்தமாக இருக்கலாம், contrat de travail இருக்கலாம். ஓகே, இப்போ அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை கேட்குறான். ஓகே, இப்போ இன்னொரு முறை நான் வாசிக்கிறேன். Okay, oui, nous avons besoin d'un justificatif de domicile récent et d'une preuve de revenu. Okay, எங்களுக்கு சமீபத்திய வசிப்பிட சான்றிதழும் மற்றும் ம், உங்களுடைய வருமானத்தை உறுதிப்படுத்தும் ஒரு ஆவணமும் தேவைப்படுகிறது சொல்கிறாங்க. ஓகே, யா ஓகே. அடுத்து அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர், D'accord, je vais préparer tout ça. Je peux revenir demain? கேட்கிறார். Okay, d'accord, je vais préparer tout ça. Je peux revenir demain? கேட்கிறார். ஓகே, சரி, நான் இந்த இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் நான் தயார் செய்கிறேன். ஓகே, நாளை வர முடியுமா? ம், நாளை வரலாமா என்ற மாதிரி கேட்கிறார் அவர். ஓகே, d'accord என்றால் சரி, je vais என்றால் நான் போகிறேன் அர்த்தம். ம், நான் செய் என்ன தயார் செய்ய போகிறேன். ப்ரிப்பார் என்றால் தயார் செய்தல், tout ça என்றால் இவையெல்லாம். ம். Je peux revenir demain? ம், நான் நாளை வரலாமா என்று கேட்கிறார். ஓகே, நான் நாளை வரலாமா என்ற மாதிரி கேட்கிறார். ஓகே, வரா. இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த கேள்விகள் கேட்கும் பொழுது ம், நாங்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக பேசுகிறத விட ஒரு கொஞ்சம் நாங்கள் முடிக்கும் பொழுது கொஞ்சம் சத்தமாக நாங்கள் பேச வேண்டும். ம். Je peux revenir demain ம், என்று கேட்கணும். ஓகே, je peux revenir demain கிடையாது, je peux revenir demain. ம், கொஞ்சம் முடிக்கும் பொழுது கொஞ்சம் சத்தமாக கேட்டால்தான் முன்னுக்கு இருக்கிறவங்களுக்கு ஓகே, அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்கன்ற மாதிரி எங்களுக்கு தெரியும். ஓகே, அப்போ அப்படி தான் கேட்கணும். Je peux revenir demain. Ok, ensuite on continue. ம், தொடருவோம். ஓகே, வங்கியாளர் வங்கியாளர் என்ன சொல்றான்னு பார்ப்போம் அதுக்கு. Bien sûr, nos bureaux sont ouverts de neuf heures à dix-sept heures. À demain. Bien sûr, nos bureaux sont ouverts de neuf heures à dix-sept heures. À demain. Okay, இப்போ நிச்சயமாக எங்களுடைய அலுவலகம் ம், எங்களுடைய அலுவலகங்கள் வந்து காலை ஒன்பது மணியிலிருந்து பின்னிரம் அஞ்சு மணி மட்டும் திறந்திருக்கும். ம், ஆ துமா என்றால் நாளை சந்திப்போம், நாளை பார்க்கலாம். ஓகே, என்ற பதிலை வங்கியாளர் கொடுக்கிறார். ஓகே, அதுக்கு demandeur என்ன சொல்றான்னு பார்ப்போம். Okay, merci beaucoup pour vos informations. Bonne journée. Merci beaucoup pour vos informations. Bonne journée. Okay, information என்றால் வந்து தகவல். ம். இது vos informations, இந்த கடைசியில் ஒரு எஸ் வந்திருக்கபடியால் தகவல்கள். ம். அவங்க கொடுத்த தகவல்களுக்கு நன்றி என்று சொல்றார் விண்ணப்பதாரர். ஓகே, bonne journée. ம், bonne journée. Okay, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஓகே, இன்னொன்று வந்து நாங்கள் எந்த ஒரு ஒரு எங்களுடைய ஒரு தேவைக்கு போனாலும் சரி, எங்கள் இடத்துக்கு போனாலும் நாங்கள் முடிக்கும் பொழுது merci, bonne journée என்றுதான் நாங்கள் முடிக்க வேண்டும். ஓகே, ஒரு ஒரு மரியாதையை குறிக்கும். இன்னொன்று வந்து பிரெஞ்சுக்காரங்க அதை நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஓகே, Bien, okay. அப்போ இதான் வந்து ஒரு ஒரு எதிர் எடுத்துக்காட்டான ஒரு உரையாடல் உண்டு. இதை நான் இப்போ முழுசாக ஒருக்கா நான் ஃப்ரெஞ்சில் வாசிக்கிறேன், அதை பார்ப்போம். Bonjour, je voudrais ouvrir un compte bancaire. Pouvez-vous m'aider? Bien sûr. Vous avez une pièce d'identité avec vous? Oui, j'ai mon passeport. Il faut d'autres documents? Oui, nous avons aussi besoin d'un justificatif de domicile récent et d'une preuve de revenu. D'accord, je vais préparer tout ça. Je peux revenir demain? Bien sûr. Nos bureaux sont ouverts de neuf heures à dix-sept heures. À demain. Merci beaucoup pour vos informations. Bonne journée. Bien. இப்போ வந்து நாங்கள் இந்த உரையாடல் பார்த்து நாங்கள் இப்போ இந்த உரையாடலில் சில முக்கியமான சொற்களை நான் எடுத்திருக்கிறேன். ஓகே, சில பயனுள்ள சொற்களை நான் எடுத்திருக்கிறேன். அதை ஒருக்கா திரும்பி மீண்டும் ஒருக்கா பார்ப்போம். ஓகே, இப்போ முதல் சொல் பார்த்தீங்கன்னா compte bancaire. Compte bancaire என்றால் வங்கி கணக்கு, bank account. Pièce d'identité, pièce d'identité ஒரு அடையாள ஆவணம். பியஸ் d'identité என்றால் அடையாள ஆவணம். அது வந்து உங்களுடைய அடையாள அட்டையாக இருக்கலாம், உங்களுடைய பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். ஓகே, என்னோட அடையாள அட்டையை ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்வதுன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. ஓகே, அடுத்து justificatif de domicile, வசிப்பிட சான்றிதழ். Okay, preuve de revenu, preuve de revenu என்றால் வருமான சான்றிதழ். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பேசிட்டாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய ஒரு என்னது வேலை ஒப்பந்தமாக இருக்கலாம். அடுத்து பாஸ்போர்ட், பாஸ்போர்ட் என்ன அந்த தே வந்து உச்சரிப்பதில்லை. ஓகே, பாஸ்போர்ட், பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு, உங்களுடைய பாஸ்போர்ட். அடுத்து document nécessaire, document nécessaire என்றால் தேவையான ஆவணங்கள். ஓகே, Bien. அப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோட கடைசிக்கு வாரம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வங்கி கணக்கு எப்படி திறப்பது என்ற ஒரு அடிப்படை உரையாடல் ஒன்று நாங்கள் பார்த்து நாங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் பிரான்ஸ்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்றால், ஓகே, ஒரு ஃப்ரெஞ்சு பேசுகிற எந்த ஒரு நாட்டிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்றால் நீங்கள் வந்து போய் ஒரு பேங்க்லேயே நீங்கள் போய் கேட்டு பார்க்கலாம் இப்படி. ஓகே, நான் வந்து இப்படி ஒரு பேங்க் ஒன்று திறக்க போகிறேன், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் இந்த மாதிரி நீங்கள் கேட்டு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் அதுக்கு பிறகு திறக்காமல் விட்டாலும் அது பெரிய முக்கியத்துவம் முக்கியமானது இல்லை. நீங்கள் போய் கேட்குறது தான் முக்கியம். ஓகே, நாங்கள் பேசத்தான் பேச பேசத்தான் இந்த பிரெஞ்சு மொழி உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னதான் நீங்கள் இதை பார்த்தாலும் அதை போய் கேட்டு பாருங்கள், மிக உதவியாக இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் நான் தீபக், என்னுடைய சேனல் French Kalvi. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் வர்ற வருகிற வீடியோக்களை பாருங்கள். நன்றி.